விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தவனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். பதினெட்டாம் தேதி ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை ஆனி மாதம் நாலாம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் என்ன, ராகு காலம், யமகண்டம், நல்ல நேரம், யாருக்கு சந்திராஷ்டமம், என்ன பரிகாரம், வழிபட வேண்டிய தெய்வம் எது, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe, அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனத்தினுடைய பயனுள்ள அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் சுவாதி நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்கிறார். பிற்பகல் மூன்று மணி நாற்பத்தி ஏழு நிமிடங்கள் வரைக்கும். அதற்கப்புறம் மேல் விசாக நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். சித்தயோகம் கூடிய நாளாகவும் பிற்பகல் மூன்று மணி நாற்பத்தி ஏழு நிமிடங்கள் வரை, அதற்கப்புறம் மேல் மரண யோகம் கூடிய நாளாகவும் இன்றைய நாள். துவாதசி திதி நமக்காக இன்னைக்கு இருக்கு. இன்றைய ராகு காலம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் உத்திரட்டாதி நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு பிற்பகல் மூன்று மணி நாற்பத்தி ஏழு நிமிடங்கள் வரைக்கும். அதுக்கப்புறம் மேல் ரேவதி நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக வடக்கு, பரிகார பொருளாக பால், வழிபட வேண்டிய தெய்வமாக முருகப்பெருமான். இன்னைக்கு கந்த சஷ்டி கவசம் காதுகளால் கேட்கிறதும், கந்த குரு கவசம்ங்கிற பாடல் காதுகளால் கேட்கிறதும், முருகப்பெருமானோட ராஜ அலங்கார படத்தை போன்ல டிபியா பார்க்கிறதும், முருகப்பெருமானுடைய ஆலயங்கள்ல மூன்று முறை வேகமா மயிலுடன் வலம் வருவதும் உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுத்துடும். இப்படி சந்திரன் சுவாதி விசாகம்ங்கிற ரெண்டு நட்சத்திரத்துல இன்னைக்கு சஞ்சாரம் செய்ய போறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கிறேன். மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் நம்பி கெட்டவர் எவரும் இல்லை. ஆனா நம்பலன்னா கெட்டு போயிடுவீங்கன்னா பார்த்துக்கங்க. அப்போ வேலையாளுங்களை நம்பிதான், இவங்களை நம்பிதான், அவங்கள நம்பிதான், இந்த கா வண்டி இவங்களை நம்பிதான் சொல்லியிருக்கேன். நம்பிக்கையான இடத்துல இருந்து, நம்பகமான இடத்துல இருந்து உறுதியா காரியம் நடந்துடும், அவங்க ஓகேன்னு சொல்லிட்டாங்க அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயம் அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கும்னு சொல்லலாம். பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகள் ஆபரண சேர்க்கை, டிசிஷன் மேக்கிங் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். ஒரு புத்திசாலித்தனம், ஒரு கெட்டிக்காரத்தனம், பெரிய மனிதர்களுடைய அறிமுகங்கள், அன்புக்குரிய துணை கிட்ட இருந்து ஏகோபித்த ஆதரவு. இப்படி இந்த அன்புக்குரிய துணை மட்டும் நமக்கு பக்கபலமா நின்ட்டாங்கன்னா நம்ம மலையவே புரட்டி போடுற ஆள் தான். இன்னைக்குன்னு பாருங்க, அவங்களுடைய ஆதரவு பெரிய அளவுக்கு இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் வாத விவாதங்கள், கோபதாபங்கள் இருக்கும். காரியம் முக்கியம் மேஷராசி நேயர்களே. அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எதிர்ப்பு கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். ஆமா சார், கொஞ்சம் எதிர்த்து எதிர்த்து பேசுறாங்க சார், யாரை எதிர்த்து பேசுனீங்க அப்படின்னு எதிரியினுடைய பலம் அப்படிங்கிற ஸ்தானத்துல இன்னைக்கு சந்திரன் நிற்கிறதுனால உங்களுடைய எதிரியினுடைய பலம் அதிகரித்து காணப்படும். காது மூக்கு தொண்டை சம்பந்தப்பட்ட தொந்தரவு, அடிவயிறு சம்பந்தப்பட்ட தொந்தரவு. நேற்று கொஞ்சம் மசாலா சாதம் ஜாஸ்தி சார், நேற்று கொஞ்சம் வெளியில ஏதோ சாப்பிட்டேன் போல இருக்கு, அது கொஞ்சம் ஒத்துக்கல, இந்த சாப்பாடு ஒத்துக்கல அப்படின்னு சொல்ற விஷயங்கள் இருக்குங்கிறத சொல்ல முடியும். அதே மாதிரி இந்த ஊ இங்க வீட்டுல தும்மினா ஊர் எல்லையில நச்சு நச்சுன்னு கேட்கும், யாருப்பா நம்ம நம்ம ஆளு தும்மலாரு போல இருக்கு அப்படின்னு. இந்த தும்மல் தும்மல், இந்த இருமல் தும்மல், விக்கல், சளி தொந்தரவு இதெல்லாம் வந்து இருந்துகிட்டே தான் இருக்கும். ஆஹ் சந்திரனுக்கே இதெல்லாம் இருக்கு, அப்புறம் உங்களுக்கு இல்லாம இருக்காதா? அடுத்து இருக்கிற மிதுனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் புண்ணிய காரியம், புண்ணியமான கதை, புண்ணியம் தரக்கூடிய விஷயங்களை காதுகளால் கேட்க வேண்டிய ஒரு தருணம். பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன், என் ஆசை என்ன, என் கனவு என்ன, என் கவிதை என்ன, என் கற்பனை என்ன என்ன அப்படின்னு என்ன என்ன இனிக்க வேண்டிய தருணங்கள் மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். நாலு திசையிலிருந்தும் சுப செய்திகள் வந்த வண்ணம் இருக்கும். பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும். இந்த ஓலா, உபேர் ரைடு இதெல்லாம் சூப்பரான வண்டியா இருக்கு, ஆஹா நல்ல வண்டி, கிளாஸா இருக்கே, ரேஞ்சா இருக்கே. இந்த கட்டை வண்டி, கடகடா வண்டி, தடதடா வண்டிலாம் இன்னைக்கு உங்களுக்காக இருக்காது. அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தளவு ககக போ கருத்துக்களை கச்சிதமாக கவி கொண்டீர்கள் அப்படிங்கிறது தான் அதற்கு அர்த்தம். அப்போ கருத்து கந்தசாமி அப்படிங்கிற பேர் யாருக்காவது ஒருத்தருக்கு உபதேசம். என்ன தேசம்? காதல் தேசம் இல்லைங்க, அது படம். உபதேசம் அப்படிங்கிறத சொல்ல வேண்டிய ஒரு தருணம். இந்த உலகம் இப்படிதான் இருக்கும், இப்படிதான் போகும், ஞானா உபதேசம், கீதா உபதேசம், இது போன்ற விஷயங்கள் எல்லாம் பெரிய அளவுக்காக இருக்கும். ஆஹ் எப்பவுமே நம்ம அட்வைஸ் சொல்றதுலையும் கில்லாடி தான், கேட்கறதுலையும் கில்லாடி தான். அப்போ யாருக்காவது ஒருத்தரை வழி நடத்த வேண்டிய பொறுப்பு, வழி நடத்த வேண்டிய ஒரு தருணம். பிள்ளைகளுக்கு நல்ல நல்ல போதனைகளையும் நல்ல வழிகாட்டுதலையும் நல்ல உபதேசங்களையும் சொல்ல வேண்டிய பொறுப்பு. நீங்க பொறுப்போட இருப்பீங்கன்னா பாத்துக்கங்களேன். அப்போ சமுதாய சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி, சமுதாய நிகழ்வுகள், இந்த குப்பையெல்லாம் எடுத்து ஓரமா அழகா போட்டுட்டு படுத்த படுக்கையை மடிச்சு வச்சுட்டு நான் நல்ல பிள்ளைங்கோ அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம் கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஒரு ஒரு தடைக்கு அப்புறமேல் காரியங்கள் நடக்கும். கொஞ்சம் நிக்க வைப்பாங்க, கொஞ்சம் அலைய வைப்பாங்க, கொஞ்சம் அவஸ்தை அப்படிங்கிறத கொடுப்பாங்க. கொஞ்சம் அலைய விட்டு மன உளைச்சல், அலைச்சல், கொஞ்சம் கால் வலிக்கிறது சார், கியூல நீண்ட நேரமா இவ்வளோ நேரமா அதுக்காக அப்படின்னு, இந்த வந்துகிட்டே இருக்கேன் அங்கேயே இருங்க போயிடாதீங்க அப்படின்னு எவ்வளோ நேரங்க வெயிட் பண்றது? ஒரு சின்ன இதுக்காக அரை மணி நேரமா, முக்கால் மணி நேரமா, ஒரு மணி நேரமா, இப்படி நேரமா அப்படின்னு கேட்க வேண்டிய தருணங்கள் சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். காத்திருந்து காரியங்களை முடிக்க வேண்டிய ஒரு பொறுப்பு. அப்போ ஆரிய கூத்தாடினாலும் காரியத்துல கண்ணா இருக்கணும் சிம்மராசி நேயர்களே, கோபப்படக்கூடாது. காரியம் ரொம்ப முக்கியம், கொஞ்சம் வெயிட் பண்ணி வாங்கிப்போம். இதுக்கு பேர் டிலேயிங் டாக்டிக்ஸ்னு வேற பெருமையா சொல்லிக்கிறாங்கன்னா பாத்துக்கங்களேன். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேர்களை பொறுத்தவரை சார் சொன்ன வார்த்தையை காப்பாத்திடுவேன். உங்க உங்க ராசியிலே வீட்டில் இருக்க கேது பகவான் சந்திரன் கேதுவை கடந்துட்டார், அந்த கேது பகவானை கடந்துட்டார். அப்ப சஞ்சலங்கள், தவிப்புகள், தடுமாற்றங்கள், பற்றாக்குறைகள், அப்பா பெரிய பிரேக்குடா இல்லை நம்ம நிகழ்ச்சியில இல்லை, உங்க லைஃப்ல, பொருளாதாரத்துல, குடும்ப உறவுகளிடையே ஒரு பிரேக் அப்படிங்கிறது நிச்சயமா இருக்கும். சந்தோஷமான பிரேக்கா இருக்கும். குடும்ப உறவுகளிடையே மகிழ்ச்சி. சொன்ன வார்த்தையை காப்பாத்திட்டேன், இந்த மாசம் சமாளிச்சிட்டோம், இஎம்ஐயை சமாளிச்சாச்சு, கார்டு பேமெண்ட்டை சமாளிச்சாச்சு, ரெண்ட்டை சமாளிச்சாச்சு, ஸ்கூல் ஃபீஸை சமாளிச்சாச்சு, ஸ்கூல் எக்ஸ்பென்ஸை சமாளிச்சு சமாளிச்சாச்சு, இந்த குடுக்கல் வாங்கலை கொஞ்சம் சமாளிச்சாச்சு, ஒரு பாதி கிணறு தாண்டி மீதி கிணறை கொஞ்சம் பொறுத்து தாண்டிக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு சமாளிச்சுட்டேன் சார் அப்படின்ற சமாளிஃபிகேஷனை ஜெயிச்சாலே எவ்வளோ பெரிய விஷயம் இல்லையா? அப்போ விநாயகர் பெருமானோட அனுகிரகத்தினால, விநாயகரோட வழிபாட்டுனால, விநாயகரோட மந்திரங்கள் காதுல கேட்டதுனால இந்த மாதிரி சமாளிஃபிகேஷன்ல ஜெயிக்க வேண்டிய அமைப்பு கன்னிராசி நேயர்களுக்காக வந்து குடும்ப உறவுகளிடையே ஆனந்தம், சந்தோஷம். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தும் சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு, இந்த வசூல் ராஜா, வசூல் ராணி, வசூல் சக்கரவர்த்தி அப்படின்லாம் சொல்ல வேண்டிய தருணங்கள். வசூலிஸ்ட் அப்படிங்கிற பேர் நீங்க வந்துரும்னா பாத்துக்கீங்களா. அப்ப பழைய கடன்களை எண்ணி எழுதி டோட்டலா டேலி போட்டு இப்படிதான் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் துலாம் ராசி நேயர்களுக்காக உண்டு. வரவு செலவின் மீது அதிக அக்கறை கொண்டுள்ள துலாம் ராசி நேயர்களுக்கு பொன்னானது ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். உங்க புத்திசாலித்தனம், உங்க கெட்டிக்காரத்தனம், உங்களுடைய டிசிஷன் மேக்கிங் ரொம்ப சிறப்பா இருக்கும். வண்ணம் கொண்ட வெண்ணிலவே வானம் விட்டு வாராயோ அப்படின்னு இந்த வெண்ணிலவ வானம் கூட வேண்டிய தருணங்கள். அன்புக்குரிய துணை கிட்ட ஏகோபித்த ஆதரவு, மகிழ்ச்சி. இந்த ஃபினான்ஷியல் டிரான்சாக்ஷன்ஸ்ங்கிறது ஸ்மூத்தா இருந்துட்டாலே நமக்கு கோபம் தாபம்லாம் வராது, ஏமாற்றங்கள் வராது, தவிப்புகள் வராது. இப்படி ஃபினான்ஷியல் டிரான்சாக்ஷன் ஸ்மூத்தா போக வேண்டிய ஒரு நாளாக இன்றைய நாளினுடைய அமைப்பு. பிள்ளைகள் விதத்துல இருந்த கோபதாபங்கள் மறையும். குடும்ப உறவுகளிடையே இருந்த வெளிப்பு வெறுப்புகள், சலிப்பு தட்ட வேண்டிய தருணங்கள்லாம் மறைந்து காணப்பட வேண்டிய ஒரு நாளாக இருக்கும். அடுத்து இருக்கிற விருச்சிகராசி நேர்களை பொறுத்தவரையிலும் ஞாபகம் சார் மறந்துட்டேன் sir, I forgot, I apologise அப்படின்னு. ஆஹா ஆமா இல்ல, டேட் ஆயிடுச்சுல, சொன்னாங்கல்ல, சொல்லியிருந்தாங்கல்ல. ஆஹா இந்த விழா, விசேஷம், மகிழ்ச்சி, ஃபங்க்ஷன், கெட் டுகெதர், கேளிக்கை, வாடிக்கை, விருந்து, இது மாதிரி விஷயங்கள், மங்களகரமான காரியங்கள், மங்களகரமான நிகழ்வுகள் இதெல்லாம் இருந்ததுன்னா நமக்கு என்னவோ அதுல போறதுக்கெல்லாம் மனசு வராது. நம்ம தான் கடமை வீரனாச்சே, கடமை வீராங்கனையாச்சே, கடமை இருக்குது எழுந்தரி அப்படின்னு சொல்லுவோம். ஆமா சார் மறந்துட்டேன் சார், பத்திரிக்கை அங்கே இருக்கு, சாயந்தரம் தான் விசேஷம், நேற்றுக்கே முடிஞ்சு போச்சான். சரி ஒரு டீசெண்டாக ஒரு வாட்ஸ்அப்ல ஒரு மெசேஜாவது அனுப்பிடுவோம், ஒரு கங்க்ராச்சுலேஷன்ஸ் போட்டுருவோம், ஒரு மகிழ்ச்சி சொல்லிடுவோம், ஏதாவது ஒரு சின்ன ஒரு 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 மொய் சிறப்பு செய்யறது, ஒரு மொய் எழுதுறது, இல்லை ஏதாவது ஒரு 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 உதவி செய்யறது அப்படிங்கிறத கேட்டுடுவோம் அப்படின்னு வாய் திறந்து கேட்டுடுவோம், பரவாயில்ல வாய் திறந்து ஐ அப்பாலஜின்னு சொல்லிடுவோங்கிற நிலை ரிஷிகராசி நேயர்களுக்காக தொடர்ந்து காணப்படும். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எல்லாம் சிவமயம் என்பர், எனக்கெல்லாம் பயமயம் சார், ஒரே பதட்டமா இருக்கு, ஒரே டென்ஷனா இருக்கு, ஒரே அப்செட்டா இருக்கு, ஒரே பாடுபட வேண்டியதா இருக்கு, பட்ட பாடு யாவுமே பாடம் தானடா அப்படின்னு. அப்போ படாத பாடு அப்படிங்கிறது இருக்கும். அனுபவம் தான் கை கொடுக்கும். அதே மாதிரி ஃபர்ஸ்ட் திங்ஸ் ஃபர்ஸ்ட், எப்பவுமே ஒரே மாதிரி குதிரை கடிவாளத்தை போட்ட மாதிரியே யோசிக்கக்கூடாது. கொஞ்சம் மாற்றி ஈத்தி யோசிக்கலாம். நாணல் போல் வளைவது தான் வாழ்க்கையாகுமா. கொஞ்சம் வளைஞ்சு கொடுத்து போனோம்னா நிறைய தன ஆதாயங்கள் அப்படிங்கிறதுக்கும் சட்டுன்னு பானையை கீழே போட்டு உடச்சிடக்கூடாது, கோபப்பட்டுறக்கூடாது, ஆத்திரப்பட்டுறக்கூடாது. ஆஹ் கோபப்பட்டோம் அப்படின்னா நஷ்டம் நமக்குங்கிறத தனுசு ராசி நேயர்கள் புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி டென்ஷன், டஃப்பான சுச்சுவேஷன், ஒரு அவஸ்தைப்படுற சுச்சுவேஷன் இருக்கிறப்ப தான் நம்ம ரொம்ப நிதானமாகவும் பிரதானமாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டிய ஒரு நிலை. அப்போ உணர்ச்சி வசப்படக்கூடாது, ஆத்திரப்படக்கூடாது, அறிவை பயன்படுத்த வேண்டிய தருணம், கெட்டிக்காரத்தனத்தை பயன்படுத்த வேண்டிய தருணம், ஆராய்ச்சி மணியா இருந்துடுறது நல்லது. அடுத்து இருக்கிற மகர ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சின்ன கல்லு பெத்த லாபம், இந்த பெத்த கல்லு சின்ன லாபம். இந்த பழி வாங்குறேன், இந்த சொல்லி காட்டுறேன், அன்னைக்கு அன்னைக்கு நீ வந்து இல்லை, அன்னைக்கு நீ பேசுனி இல்லை, அன்னைக்கு அப்படின்னு இந்த பலிக்கு பலி புலிக்கு புலி அப்படின்னா ஒரு புலி புழிஞ்சிருவாங்கிறத மறந்துடக்கூடாது. ஆஹ் பகையோ நெருப்போ அதில் மிச்சம் வைக்கக்கூடாது. என்ன பண்ணணும், தண்ணி ஊற்றி அணைச்சிடணும். இந்த சமாதானம் சமாதானம் தானத்திலேயே சிறந்தது எது? சமாதானம். சார் நான் இறங்கி போய் சமாதானம் பண்ணுவேனா, நான் இறங்கி போய் பேசணும், நான் யாரு, எப்பேற்பட்ட ஆளு? ஒரு நிமிஷம் நடந்த நல்ல நிகழ்வுகளை யோசிச்சு பாருங்க. சேர்ந்திருந்த ஒன்னா சேர்ந்திருந்த நிமிடங்களை நினைத்து பாருங்க, அது சந்தோஷம் தரும். மறப்போம், மன்னிப்போம், ஆதரிப்போம், வாழ்வளிப்போம், அனுசரிப்போம் அப்படின்னு போனா அது மகர ராசி நேயர்களுக்கு நன்மை தர வேண்டிய அமைப்பு. டென்ஷன் இருக்கும், படபடப்பு இருக்கும். ஆனா கொஞ்சம் நிதானத்துடன் முடிவெடுத்தோம் அப்படின்னா சமாதானம் பெரிய தானமாக இருக்கும். உங்களை உங்களை மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு தானமாக, மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு தானமாகவும் அது இருக்கும். உங்களுக்கு நஷ்டம்ங்கிறது இந்த சமாதானத்தினால கண்டிப்பா வந்துடாது. கொஞ்சம் இறங்கி போய் சமாதானம் பண்ணி அரவணைத்து ஆதரிங்க. அடுத்து இருக்கிற கும்பராசி நேர்களை பொறுத்தவரை உங்க ராசியிலே வீட்டில் இருக்க சனி பகவான் மிகப்பெரிய சோம்பேறித்தனத்தை கொடுத்துடுவார். சார் அந்த இருந்த இடத்துல இருந்தே எல்லாம் பார்த்துடலாமா, அங்கிருந்துட்டே முடிச்சிடலாமா, தட்டு தடுமாற வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது வந்துடும். ஆஹ் நேர்ல பார்க்காம எந்த வியாபாரத்தையும் கன்ஃபார்ம் பண்ணாதீங்க. அதே மாதிரி நேர்ல பார்க்காம ஆன்லைன்ல எதையும் இன்னைக்கு வாங்காதீங்க. பெரிய அளவுக்கு ஏமாற்றம் அப்படிங்கிறது இருக்கும். நீங்க ஆன்லைன்ல அனுப்புற பேமெண்ட்ஸ் கூட நடுப்புறவே நின்று போ போக சான்சஸ்லாம் நிறைய இருக்கும். அதெல்லாம் ஒரு தடவைக்கு மேலே ஜிபேல பேமெண்ட் அனுப்பாதீங்க. அதே மாதிரி ஜிபேவை டெக்னாலஜியை ஃபோன்பே, அந்த பே, இந்த பே, எந்த பேவோ அதை நம்பி அப்படி இறங்கிட வேண்டாம். களத்துல கொஞ்சம் கையிலையும் கொஞ்சம் பொருளாதாரம் வச்சுக்கிட்டு இது ஒர்க் ஆகலை அப்படின்னா கையில இருக்கிறத பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நிற்கிறது ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா ஏடிஎம்மை தேடி ஓட வேண்டிய அலைய வேண்டிய தருணங்கள் கும்பராசி நேயர்களுக்காக வந்துடும். சார் நீங்க சொன்னாலும் சொன்னீங்க, காலையிலேயே பணப்பற்றாக்குறை இருக்கு, ஏடிஎம் தான் வித்துட்டாளுக்காக போயிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்ல வேண்டிய நிலை கும்பராசி நேயர்களுக்காக உண்டு. அதே மாதிரி சண்டை சச்சரவு வாத விவாதங்கள் வம்பு கலாட்டாக்கள்லாம் இருந்ததுன்னா அங்கேயும் வித்துட்ரா பண்ணிக்கோங்க கும்பராசி நேயர்களே, அதுவும் வித்துட்ரா தான், இதுவும் வித்துட்ரா தான். அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எடுத்து வைக்கிற அடி ஒன்னொன்னுலையுமே மிகப்பெரிய கவனம் அப்படிங்கிறது இருக்கும். மதிப்பு மரியாதை சார் அதெல்லாம் எதிர்பார்க்கிறதே இல்லை சார், எப்போ பார்த்தாலும் நம்ம நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு தான் இருக்கும். இந்த கேளிக்கை வாடிக்கை விருந்து கெட் டுகெதர் சந்தோஷம் ஒரு மகிழ்ச்சியான தருணங்கள், வாங்கலேன் விசேஷத்துக்கு அப்படின்னா இல்லைங்க வேலை இருக்கு, நமக்கு பொறுப்பு இருக்கு, கடமை இருக்குது எழுந்திரி. நம்மெல்லாம் கடமையை செய்வோம், ஆனா பலனை எதிர்பார்க்கவே மாட்டோம். மீனராசி நேயர்களே, இன்னைக்கு அதே மாதிரிதான் கடமையை முழுசா செய்யுங்க. Back to back appointments, meeting, conferences, discussion, தொடர்ந்து பேசி பேசி தொண்டை அசந்து போக வேண்டிய தருணம். சார், இந்த ஹேர் ஸ்டைலிங்கு, இந்த பர்சனல் கேர் ஐட்டம்ஸு, இந்த பியூட்டி சென்டர்ஸு, மசாஜ், இதுக்கெல்லாம் டைமே இல்லை அப்படின்னு, டைம் இல்லை அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்க. இருபத்தி நாலு மணி நேரம் பத்துல அப்படின்னு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் கேட்க வேண்டிய நிலை, எக்ஸ்ட்ரா பேமெண்ட் கேட்க வேண்டிய தருணம் மீனராசி நேயர்களுக்காக. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிறேன். ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்துல இருக்க ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து வயலூர் முருகனை உடன் அழைத்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
வெறும் இருபத்தொன்பது ரூபாயில் ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.